Hi, hello, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், எஸ்பெஷலி பாசிட்டிவாக இருக்கணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போ எழுந்தாலும் காலையில் எழும்போதே ரொம்ப டல்லாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அன்னைக்குள்ள கமிட்மெண்ட்ஸ் ஆர் அந்த வீக்லி உள்ள கமிட்மெண்ட்ஸ், அந்த மந்த்லி உள்ள கமிட்மெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய ஒர்க் ப்ரெஷர், இதெல்லாம் யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ என்ன ஆயிடுது, அந்த டேவே நீங்கள் டல்லாக ஆரம்பிக்கும் போது என்ன ஆயிடுதுன்னா ஃபுல் டே ஃபுல்லுமே உங்களுக்கு ஒரே டல்லாகவே இருக்கும். ஸோ ஆரம்பிக்கும் பொழுதே நல்ல கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு, ஆண்டவர் கடவுளே, இன்னைக்கு நான் இந்த நாளை சூப்பராக ஸ்டார்ட் பண்ணுறேன், உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுட்டு என்னையும் நான் நம்பிட்டு இந்த டேவை ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் எனக்கு எல்லா காரியங்களும் நடக்கும்ன்றதை நீங்கள் ஓப்பனாக என்ன சொல்ல மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய டேவை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கையில் Hi, hello, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ரெண்டு மூணு நாளாக காலையில் வீடியோ போட்டு உங்ககிட்ட எதுவும் பேச முடியாதால இன்னும் ஒரு டல்லாகவே இருந்தது. இன்றைக்கி தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் உங்கள் டேவை எப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க? பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதை பற்றியும் ஃபீல் பண்ணாதீங்க. நான் என்னுடைய தேவைகள் எல்லாம் கரெக்டாக என் மேலே வச்ச நம்பிக்கையில் நான் செஞ்சு முடிப்பேன்ட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் டேவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கடவுள்கிட்ட போங்க, ரெண்டு கண்ணையும் கும்பிட்டு, கடவுளே இத்தனை நாள் எனக்கு இதெல்லாம் நடக்காமல் இருக்கோ, இந்த நாளில் எனக்கு இதெல்லாம் நடக்கணும்ட்டு ஓப்பனாக மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு சந்தோஷமாக உங்கள் டேவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெகட்டிவிட்டிவை தூக்கி குப்பையில் போடுங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், எல்லாம் நல்லது தாங்க நடக்கும். இதை நான் ஏன் எவ்ரிடே சொல்கிறேன்னா, சிலர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணும்போது ஏதாவது ஒரு சோகத்தோட, ஒரு என்ன சொல்ல, எதையாவது ஒரு திங்கிங்கோட, ஐயோ இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நம்ம எப்படி முடிப்போம், என்ன நடக்கும், இப்படி யோசனையோடே இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு நாளை சந்தோஷமாக ஆரம்பிச்சாதான் அந்த நாள் முடியும் வரைக்கும் உங்களுடைய மனசும் சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சோகம் நம்ம மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு சோகம், ஒரு தேவை, ஒரு தேடுதல் ஏதோ இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கடவுள்கிட்ட உங்கள் நாளை ஒப்படைச்சிட்டு உங்கள் வேலைகளை ஆரம்பிங்க. எல்லாமே நல்லா தாங்க நடக்கும். ஓகேங்களா? நம்பிக்கையோடு இருங்க. சரி, இன்னைக்கு என்ன பற்றி பேச போகிறோம்னா, ஒரு அஞ்சு பேர்கிட்ட நம்ம நோ சொல்லணும். உடனே அஞ்சு பேர்னோடனே யாரோ அஞ்சு பர்சனல் பேர் அந்தெல்லாம் கிடையாதுங்க. அஞ்சு நபர்கள், அதாவது ஒரு ஃபைவ் கேரக்டர்ஸ் உள்ள பீப்புள்கிட்ட நம்ம எப்போவுமே லைஃப்பில் நோ சொல்ல கற்றுக்கிட்டோம்னா நம்ம லைஃப் சூப்பராக இருக்கும். சரிங்களா? சில பேர் நோ சொல்லாமல் இருக்கிறதால தான் அதுக்குரிய கான்சிக்வன்சஸ் என்னன்றதை நீங்களும் ஃபீல் பண்ணியிருக்கீங்க. நான் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கேன்றதும் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம நிறைய பேரை மீட் பண்ணுறோம். அப்போ ஒரு சிலர் மேலே நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு அன்பு வருது. அது என்னன்னு சொல்லனா, ஒருவேளை சகோதர அன்பு, சகோதரி அந்த மாதிரி ஒரு பாசம், இல்லைன்னா ஒரு தாய் தகப்பன் மாதிரி, இல்லை அவங்களுடைய சூழ்நிலையால் அவங்களுடைய இயலாமையால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணணுன்ற மாதிரி ஒரு பாசம் நமக்குள்ளே வரலாம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அன்புகள் இருக்கும்பொழுது நம்ம காட்டுற அந்த அன்போ கன்சர்னோ அந்த கேரோ வந்துட்டு எப்படின்னா அவங்க அதை எப்படி எடுத்துக்கிறாங்க, அது ஒன்று இருக்கு இல்லையா? ஏன்னா நம்ம காட்டுறது நம்ம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கிற ஒரு அன்போ ஒரு கேரோ.
அவங்களுக்கு அது எந்த மாதிரி தெரியுது, அவங்க நம்மளை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றது தான் நமக்கு தெரியாது. தெரியாமலே நம்ம பழகிட்டு ஒரு சில ப்ராப்ளமில் மாட்டிட்டு அதனால ஏற்படுற கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் என்னுடைய லைஃப்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் இப்போ எந்த அளவுக்கு சஃபர் பண்ணுறேன்ட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம நிறைய பேர் நம்ம டே டு டே லைஃப்பில் கடந்து வந்திருப்போம். ஸோ அவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு அஞ்சு கேரக்டரான பீப்புள் கிட்ட எப்போவுமே ஒதுங்கி நில்லுங்க, உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் நான் சொல்கிற இந்த கருத்துக்கள் உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் உங்கள் லைஃப்பில் நீங்கள் கடைப்பிடிங்க. அது உங்களுக்கு நல்லதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் நான் போடுற வீடியோவுக்கு. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? நல்ல விஷயங்கள் போகிறதுக்கு லேட் ஆகும். ஸோ உங்களை மாதிரி நாலு பேர் அது நாலு பேர்கிட்ட கொண்டு போய் நீங்கள் சேர்த்தாதான் அந்த விஷயங்கள் நம்ம மற்றவங்க காதுக்கும் போகும். அது சிலருக்கு தேவைப்படுற மாதிரி இருந்தால் அவங்க லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? பல சமயங்களில் நம்ம படுற கஷ்டங்களுக்கும் மன உளைச்சலுக்கும் முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நம்மளால் செய்ய முடியாத ஒரு விஷயத்த, நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த அடுத்தவங்க தப்பாக நினச்சிப்பாங்களோன்னு நினச்சிட்டுன்ற பயத்திலே நம்ம என்ன பண்ணுறோம், சரி நம்ம செய்கிறோன்ட்டு ஒத்துக்கிறோம் இல்லையா? ஒரே ஒரு சின்ன வார்த்தை தான், சரியா? முடியாது இல்லை நோ, அதை சொல்கிறதுக்கு நம்ம தயங்கிட்டு நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ நேரத்தில் எத்தனையோ சமயத்தில் எத்தனையோ இடங்கள்ல நம்முடைய பீஸ்ஃபுல்னஸை நம்ம இழந்துடுறோம். எத்தனையோ நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, காட்டில் நேராக வளர்ந்த மரம் தான் முதல்ல வெட்டுறாங்க. அப்புறம் வளைஞ்சு நெளிஞ்சு ஒரு மாதிரி இருக்கிற புஷ் மாதிரி இருக்கிற மரங்களெல்லாம் சீக்கிரம் வெட்ட மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் அளவுக்கு அதிகமாக நல்லவனா நம்ம இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் நம்ம தலையாட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுடைய லைஃப் எண்டிங்க்கே நமக்கு வழிவகுத்துரும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நான் சொல்கிற ஒரே கருத்துக்கள் தான், எந்தெந்த மனுஷங்க கிட்ட முகத்துக்கு நேராக முடியாதுன்னு சொல்லணும். முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நம்மளை பயன்படுத்திக்கிறவங்க, அதாவது நம்மளை யூஸ் பண்ணுறவங்க, அதாவது பேரசைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒட்டும் நீங்கள் நம்ம வாழ்க்கையில் வெளியில இருந்து எதிரிங்க வரமாட்டாங்க, புரியுதா? அவங்க நம்ம கூடவே நம்ம தோள் மேலே கை போட்டுட்டே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. உலகத்தில் சுயநலம் இல்லாத நட்பை நம்ம தேடினாலும் கிடைக்காது. ஒரு ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், எல்லாத்துலேயும் வந்துட்டு ஒரு சுயநலம் இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு ரகம் இருக்குது. என்னன்னா, நம்ம இந்த பேரசைட்ஸ்ன்னுவாங்க, அதாவது ஒட்டுண்ணி, அதாவது நம்ம உடம்புல இருந்து ரத்தத்தை உரியும் பாரு அட்டைங்க, அதை விட ரொம்ப மோசமானவங்க இருக்காங்க. இவங்களை நம்ம எப்படி தெரியுமா அடையாளம் கண்டுக்கணும்? இவங்க கிட்ட நம்ம இரக்கமே காட்டக்கூடாது, புரியுதுங்களா? நான் வந்து நம்ம ஒரு சிலரை பார்த்துருப்பீங்க, ரொம்ப வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு சிலருக்காக, இப்போ நீங்களே ஒரு சில பேர் என்னப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்காக ரொம்ப அதிகமாக அவங்களுக்கு எல்லா ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அவங்க கேட்கும் பொழுதெல்லாம் நீங்கள் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நீங்கள் நிறையா ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, புரியுதா? நமக்கு தேவைப்படும் பொழுது, நமக்கு ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நம்ம அவங்க கிட்ட போய் ஒரு உதவி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்போ போய் கேட்டாலுமே அவங்க நோன்னு சொல்லுவாங்க. நம்ம யோசிப்போம், ஐயோ நம்ம நோன்னு சொன்னால் அவங்க என்ன நினச்சுவாங்க. ஆனால் அவங்க நம்மளை முகத்துக்கு நேராக சொல்லுவாங்க, ஐயோ இல்லையே நான் இப்போ தான் வச்சிருந்தேன், அந்த காசு எல்லாம் போயிடுச்சு, இல்லை இப்போ தான் நான் வந்து அவங்க நமக்கு வந்து கேட்டிருந்தாங்க, நான் அவங்களுக்கு செஞ்சுட்டேன். நம்ம என்ன யோசிப்போம், நம்ம உதவி செஞ்ச அவங்க நமக்கு தேவைன்னா உடனே வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு யோசிப்போம். ஏன்னா அவங்க வார்த்தைகள்ல அவ்வளோ சுகர் கோட்டிங் இருக்கும், நம்ம அதெல்லாம் நம்பி இருப்போம். ஆனால் அவங்க நமக்கு தேவைன்ற போது உதவி செய்யவே மாட்டாங்க. நம்மளை அழகா எப்படி இக்னோர் பண்ணணும், புரியுதுங்களா? ரொம்ப அவங்க ரொம்ப நம்மக்கிட்ட நம்புற முறையிலே நம்மக்கிட்ட சொல்லிடுவாங்க, புரியுதா? இந்த மாதிரி ஒரு டைம்ல வந்து நீ கேட்குறியே, நான் இவ்வளோதான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சேன், நேற்று தான் நான் அதை இந்த காசை வந்து வேற ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணிட்டேன், இல்லை நீ கேட்குற அந்த ஒரு பொருள் நான் நேற்று தான் வேற ஒரு இதுக்கு போட்டுட்டேன், இல்லை என்கிட்ட இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வெளியில போயிட்டு போய் பார்க்கும் பொழுது அவங்க அதை நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த விஷயம் அவங்க அவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு மட்டும்தான் செய்ய மாட்டாங்க, புரியுதுங்களா? உங்களை அழகாக யோசிச்சுட்டு உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, அழகாக அவங்க இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போதான் நமக்கு உண்மை புரியும். என்னன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா நம்ம அவங்க கேட்கும் போதெல்லாம் நம்ம வசதி வாய்ப்பை பார்க்காம நம்மளுடைய டைம் எல்லாம் விட்டுட்டு அவங்களுக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்போம். அப்போ தப்பு யார் மேலே? நம்ம மேலே தான் தப்பு, புரியுதுங்களா? எவன் ஒருவன் வந்துட்டு நம்ம வளர்ச்சியை பற்றி துளியும் கவலைப்படாமல் தன்னுடைய சுய வளர்ச்சிக்காக நம்மளை ஒரு ஸ்டெப் ஸ்டோனாக பயன்படுத்துகிறானோ அவங்ககிட்ட இரக்கமே காட்டாம முகத்துக்கு நேராக முடியாதுன்னு நம்ம சொல்லிடுவோம், புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் யாருன்னு சொல்லி புரிஞ்சுட்டீங்களா? அவங்க தான் பேரசைட்ஸ், புரியுதுங்களா? அவங்களுக்கு நம்ம ரத்தம் தான் உணவு, புரியுதுங்களா? நம்ம இல்லைன்னு சொன்னாதான் அவங்கள நம்மளை விட்டுட்டு வேற ஒரு ஆளை தேடி போவாங்க, புரியுதா? அவங்களுக்கு நன்றி உணர்வு இருக்கவே இருக்காது. நம்ம நூறு தடவை அவங்களுக்கு உதவி செஞ்சிருப்போம், நூற்றி ஓராவது தடவை நம்ம என்ன சொல்லியிருப்போம், முடியாதுன்னு சொன்னா அந்த நூறு உதவியை அவங்க மறந்துட்டு அந்த நூற்றி ஒன்றாவது தடவை நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்க பாருங்க, அதை தான் நம்மளை திட்டுவாங்க. அதனால தான் நம்ம டைம் வந்து கோல்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம டைம் is gold அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ப்ரிஷியஸ் டைமையோ இல்லை நம்மளுடைய மணியையோ இவங்க மாதிரி ஆட்களுக்கு செலவு பண்ணுறதால நமக்கு தான் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும், புரியுதா? நம்முடைய லைஃப்லையும் இந்த மாதிரி ஆட்களை நம்ம அடிக்கடி கண்டுபிடிச்சிட்டு வந்திருப்போம். நம்முடைய ஃபேமிலியில் இருக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு வேலை ஆகணும்னா மட்டும் நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நம்ம எங்கே இருக்க, என்ன பண்ணுற, அம்மா எப்படிம்மா இருக்க, எனக்கு ஒரு ஹெல்ப்னு ஆரம்பிப்பாங்க. மற்ற நேரம்லாம் நம்ம செத்தா கூட நம்மளை எட்டி பார்க்க மாட்டாங்க. என் மனசில் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஆளுங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை எப்படியோ உங்ககிட்ட வந்துட்டு மறுபடியும் உதவின்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு அவங்கள கட் பண்ணிடுங்க. அவங்க கோபிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறாங்களா? போயிட்டு போகிறாங்க. ஏன்னா குப்பைகள் சில சமயம் தானாக வெளியே போகுதுன்னா ஏன் நம்ம தடுக்கணும், ஏன் அந்த நாத்தத்தை நம்ம சுமந்துட்டு இருக்கணும்? நம்ம நோன்னு சொல்லும் பொழுதுதான் இந்த இடத்துல நம்ம சுயமரியாதையை காப்பாற்றப்படுது. தகுதி இல்லாதவங்களுக்கு செய்கிற உதவி வந்து எப்படின்னா மணல்ல ஊத்துற தண்ணி மாதிரி சமம். ஏன்னா அது அவங்களுக்கும் பயன்படாது, நமக்கும் அவங்களால எந்த பயனும் கிடையாது. அதனால ரொம்ப கவனமா இருங்க. ரெண்டாவது என்ன தெரியுமா ஆபத்தான ஆளுங்க, அதாவது அன்வான்டாக ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கிட்ட இருக்கிறவங்கள நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்றவங்க என்ன தெரியுமா, அந்த மாதிரி ஆட்கள் தான். என்ன நம்ம சொன்னாலும் அது கரெக்டுன்னு சொன்னா கூட அவங்க அதை கேட்காம அன்வான்ட் ஆர்கியூமெண்ட் சொல்லிட்டு இருப்பாங்க. நான் இப்போ வந்து யாரை சொல்றேன்னா, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் தெரியல, நான் நான் பிடிச்ச மூ முயலுக்கு வந்து மூணே மூணு கால் அப்படின்னு சொல்லி முரட்டுத்தனமாக அதில் தான் ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. நம்மக்கிட்ட எல்லா ஸ்ட்ராங்கான உண்மைகள் இருக்கும், ஆதாரங்கள் இருக்கும், புரியுதா? ஆனாலும் அவங்கள அவங்களுடைய ஸ்டாண்ட்லேருந்து அவங்க மாற மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஆட்கிட்ட இருந்து நம்ம எந்த ஒரு அன்வான்ட் ஆர்கியூமெண்ட்ல இருக்கிறத விட பெட்டர் அவங்கள விட்டு ஒதுங்கி போயிடலாம், புரியுதா? இல்லைன்னா நீங்கள் என்ன சொல்ல சொன்ன ரொம்ப ஓப்பனாக போயிட்டு தயவு செஞ்சு நான் இதை பற்றி ஆர்கியூ பண்ண விரும்பலை, நான் இதை பற்றி இனிமேல் பேச விரும்பலைன்னு சொல்லிட்டு உங்கள் டைமையும் உங்கள் இன்னர் பீஸையும் அமைதிப்படுத்திட்டு நீங்கள் வெளியே வந்துடுங்க, புரியுதுங்களா? இல்லைன்னு வச்சுக்கோங்க, நமக்கு என்ன சொல்ல ஒரு அன்வான்ட் வந்து ப்ரெஷர் தான் வரும். இதுக்கு தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, நம்ம ஒரு அன்வான்ட் பீப்புளுக்கு, அதாவது ஒரு முட்டாள்களுக்கு நம்ம போயிட்டு உபதேசம் பண்ணோன்னா கடல்ல போட்டு ஒரு கல்லை தூக்கி போட்டுட்டு அந்த கல் கரையுமான்னு நம்ம காத்திருக்கிற மாதிரி தான், புரியுதுங்களா? அதனால எல்லாமே வீண். ஸோ ஆர்கியூமெண்ட்ஸு இல்லை நம்மளுடைய ஸ்டாண்டை நம்ம நிரூபிக்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணவே கூடாது. க்ளீனாக இது நம்ம லைஃபுக்கு தேவையில்லை. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க அவங்க ஸ்டாண்டில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்க நம்ம நம்ம சொல்கிற நல்ல கருத்துக்களை விட அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கொண்டு வர தவறான கருத்துக்களால் நம்ம எவ்வளவு தான் வந்து ப்ராப்பரான நமக்கு ஒரு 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 தெளிவான நமக்கு வந்து அந்த அந்த விஷயம் அப்படி இல்லைன்னு நமக்கு தெரிஞ்சிருந்தா கூட இல்லை நம்மளால் முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா அவங்க கொண்டு வர அந்த விஷயங்கள் நம்மளை ஆழ்த்தி ஆழ்த்தி நம்மளை ஒரு நெகட்டிவிட்டிக்குள்ளேயே போயிடுவாங்க, புரியுதா? நம்ம நெகட்டிவிட்டிக்குள்ளே போய் நமக்குள்ளே உள்ள பாசிட்டிவ்னஸ் போயிடும். ஸோ அதனால இந்த மாதிரி உள்ள மக்களையும் கண்டிப்பாக நீங்கள் தூர தூக்கி போட்டுட்டு நீங்கள் நேர்மையான உங்களுடைய ஸ்டாண்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கா, நீங்கள் பேசுகிற விஷயம் உங்களுக்கு உண்மையானதாக தெரியுதா, நீங்கள் சொல்கிற கருத்து உங்களுக்கு கரெக்டாக தெரியுதா, மற்றவங்களுக்காக அதை நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் நீங்களாக வாழ கற்றுக்கோங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி மக்கள் இப்போ யாரை ரெண்டாவது இந்த மாதிரி அன்வான்ட் ஆர்கியூமெண்ட் பண்ணுறவங்க கிட்டையும் நீங்கள் முடியாதுன்னு சொல்லிடுங்க, ஓகேங்களா? அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது. மூணாவது நம்மளுடைய லட்சியம், அதுக்கு என்ன சொல்லுவாங்க, நமக்குன்னு ஒரு விஷன் இருக்கும், சரிங்களா? அதை வந்து கொலாப்ஸ் பண்ணுறவங்க மனுஷங்களை ஒரு ஆபத்தானவங்க என்னன்னா நம்மளுடைய ட்ரீம், நம்ம வந்து ஒரு ட்ரீம் வச்சுருப்போம், நம்ம லைஃப்பில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் அதை கொலாப்ஸ் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. இதெல்லாம் யாரும் வெளியிலேருந்து வர மாட்டாங்க. இது செய்கிறவங்க யார் தெரியுமா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ், நம்ம கூட நல்லா பழகுறவங்க தான், புரியுது? அவங்க தான் வந்து என்னென்னா நம்ம இந்த என்ன சொல் அவங்களாம் ட்ரீம் வந்துட்டு நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய வந்து என்ன சொல்லுது ஒரு ட்ரீம் இருக்கும். நம்ம வந்து புதுசாக ஒரு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், இல்லை ஒரு நல்ல வந்து ஒரு ஒரு எக்ஸாம்ஸ் படிக்கணும், இல்லை ஏதோ ஒரு நல்ல விஷயம் நம்ம செய்யணும்னு இருப்போம். ஆனால் இந்த மாதிரி பீப்புள் வந்து எப்படின்னா நம்ம மனசுக்கிட்ட வந்து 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 நம்மக்கிட்ட நம்ம டே டேரெக்டாக நீ இது பண்ண மாட்டாங்க, அப்படி செய்ய மாட்டாங்க, நீ இதை செய்யாதன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த பாரு இன்னைக்கு நமக்கு வேற ஒரு வேலை இருக்குவா, நம்ம ஒரு வெளியே வேலைக்கு போகலாமா, நம்ம இந்த வேலையை பார்க்கலாமா, இந்த விஷயம் செய்யலாமான்னு சொல்லிட்டு நம்மளை அந்த திங்கிங்கை விட்டு நம்மளை டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, புரியுதா? நம்மளை எப்போவுமே நம்மளை எந்த காரியத்தையும் நம்ம எது செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செய்ய விடாமல் நம்மளுடைய டைவர்ட் பண்ணி விட்டுட்டு நம்மளுடைய கனவுகளையும் நம்மளுடைய ஃப்யூச்சரையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, திருடிடுறாங்க, புரியுதுங்களா?
காலம் வந்து அறிவற்றவர்களுக்கு சுமை, ஆனால் அறிவுடையவங்களுக்கு அது ஒரு மூலதனம், புரிஞ்சுங்களா? ஸோ நம்ம என்ன நினைக்கிறோம், ஸோ இவன் கூட போய் ஒரு கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம், இதில் என்ன டைம் ஆகிட போகுதுன்னு போது கிடையாது. ஒன்று, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கும் போது ஒவ்வொரு செகண்டும் சரி, அடுத்தவங்க என்ன வந்து சொன்னாலும் அதை நீங்கள் கேட்காம உங்கள் லைஃப்பில் உங்களுடைய லட்சியத்தை மட்டும் பார்த்து, நான் என்னுடைய கோல் இதை அடிக்கிறது தான், இந்த இடத்துக்கு நான் போய் சேர்றது தான், இந்த படிப்பு நான் முடிக்கிறது தான் அப்படின்னு நீ மட்டும் நீங்கள் யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும், புரியுதுங்களா? நம்ம நிறையா பேர் அதை யோசிக்கிறதே இல்லை. அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு கேட்டு நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிடும். அன்வான்டான சோஷியல் மீடியாவில் விஷயங்கள், அன்வான்டான தேவையில்லாத விஷயங்களை பேசுறது, நம்மளுடைய நம்ம நம்மளுடைய என்ன ட்ரீம் பண்ணியிருக்கோம், நம்ம லைஃப்பில் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது நம்ம மைண்டில் இருக்கிறதே இல்லை, நம்ம அதை யோசிக்கிறதே இல்லை. எந்த நேரம் அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு நம்மளுடைய கனவுகளை நம்ம மறந்துடும். தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்காதீங்க. ஒன்றும் மறந்துடாதீங்க, சுயநலன்றது தப்பு கிடையாது. நம்மளுடைய ட்ரீமை அச்சீவ் பண்ணுறதுக்கு, நம்ம கோலை தொடுறதுக்கு சுயநலமாக இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம அடுத்தவங்களை வந்துட்டு சந்தோஷப்படுத்தணும்னு நினச்சிக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நம்ம வந்து எப்படி போவோம் தெரியுமா, ஒரு ஸ்பெக்டேட்டர்ஸாக தான் இருக்கணும், கை தட்டிட்டு. நம்ம ஒரு நாளும் மேடை ஏறி நம்மளுடைய திறமையை நம்ம காட்ட முடியாது, புரியுதுங்களா? நம்ம மற்றவங்களுக்காக நம்ம எவ்வளோ தியாகம் செஞ்சோம்னு யாரும் நினைவு வச்சுக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? நம்ம என்ன சாதிச்சோம் தான் மற்றவங்க எல்லாரும் யோசிப்பாங்க, புரியுதுங்களா? இல்லைன்னா நம்மளை என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஏமாளி தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க, புரியுதா? அடுத்தவங்களுக்காக நீங்கள் செய்கிற ஒவ்வொரு தியாகமும் வந்துட்டு அதை தேவையில்லாத விஷயம். உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கைக்காக நீங்கள் என்ன பண்ணணுன்றது நீங்கள் யோசிச்சுட்டு இருங்க. உங்களுடைய கோல் தான் உங்களுக்கு மூச்சாக இருக்கணும், புரியுதுங்களா? நாலாவது ஒரு மாதிரி டாக்ஸிக் நெகட்டிவ் பீப்புள்னு சொல்லுவாங்க, அதாவது தீய குணமுள்ளவங்க. இவங்கெல்லாம் ரொம்ப ஆபத்தானவங்க. இவங்களை பார்த்தாலாம் கண்டுபிடிக்கவே முடியாது. பழகுன பிறகுதான் இவங்க எப்பேற்பட்ட விஷயன்றது நமக்கு புரியும். இவங்க தான் தீய குணம், அதாவது என்ன சொல்ல, ஆப்போசிட் மைண்ட் செட்டில் உள்ளவங்க, சரியா? ஏன்னா இவங்க நம்ம கூட இருப்பாங்க. கெட்ட மனுஷங்களுக்கும் பாம்புக்கும் ஒரு போட்டி வச்சா பாம்பை விட இந்த கெட்ட மனுஷங்க தான் அதிக விஷத்தன்மையும் ஆபத்தானவங்க. ஏன்னா பாம்பு வந்து நம்ம அவங்கள மிதிச்சாலோ இல்லை அதை காயப்படுத்தினாலோ அதை இல்லை அதோட உயிருக்கு ஆபத்துன்னு வரும்பொழுது தான் அது நம்மளை கடிக்கும். அதுவும் நம்ம கடிச்சா விஷம் வந்து நம்மளுடைய ரத்தத்தில் மட்டும்தான் ஏறும். ஆனால் இந்த மாதிரி தீய குணமுள்ள மனுஷங்க, அதாவது நம்மளை கெடுக்கணும்னு நினைக்கிற மனுஷங்க, இவங்க காரணமே இல்லாமல் நம்மளை கடிப்பாங்க. இவங்க கடிக்கிறது வந்துட்டு நம்ம உடம்பு இல்லை, நம்மளுடைய மனசை, புரியுதா? நம்மளுடைய சந்தோஷத்தை ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுடைய நிம்மதியை கொண்டு தின்ற ஒரு பேரசைட்ஸ் அவங்க, புரியுதுங்களா? அதை எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, புரியுதா? அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. இதுக்கு ஒரு கதைன்னு சொல்லட்டுமா? அருண் வந்து ஒரு புது கம்பெனியில் ஜாயின் பண்ணான். அவனுக்கு ஒரு ரொம்ப ஒரு ஒரு ஃப்ரெண்டு சுரேஷ்னு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான். பார்க்குறதுக்கு சுரேஷ் சூப்பர் ஃப்ரெண்டாக அந்த அருண் கிட்ட பழகிட்டு இருந்தார். ஆனால் சுரேஷ்க்கு ஒரு ஹேபிட் இருந்துச்சு. என்னென்னா, எப்போ பாரு காசிப் பேசுகிறத ஒரு பழக்கம் இருந்தது. எப்போ பாரு அருண் கிட்ட வந்துட்டு சுரேஷ் வந்து இந்த மாதிரி வந்து அந்த ஆஃபீஸில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் வந்து ஒரு காசிப் சொல்லிகிட்டே இருப்பார். அந்த ஆள் நல்லவன் இல்லை, இவன் இப்படி பண்ணான், அந்த புதுசாக வந்த பொம்பளை வந்து இல்லை அவள் போயிட்டு மேனேஜர்கிட்ட எப்படி பேசுகிறா, அவள் கேரக்டர் சரியில்லை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து காசிப் பேசிட்டே இருப்பான்.
இதெல்லாம் அருண் கேட்டுட்டே இருப்பான். ஆனாலும் வந்து அருண் வந்து அதை ஒரு ஃபன்னாக வந்து ஏற்றுக்கிட்டார். சரியா, இது ஏதோ ஒரு ஒரு மன கஷ்டத்துல இவர் ஏதோ குறை சொல்றாருன்ட்டு அவரும் நினைச்சு அது ஒரு பெருசா எடுத்துக்காம காது குடிச்சிட்டு போக போக அருணுக்கே தெரியாம அந்த சுரேஷ் வந்து சொல்றது எப்படின்னா ஒரு அடிக்ட் மாதிரி வந்துச்சு. டெய்லி வேலைக்கு போனோன்னா இன்னைக்கு சுரேஷ் என்ன சொல்ல போறான் அப்படின்னு ஒரு ஈகரா வெயிட் பண்ற மாதிரி அருணுக்கு ஒரு ஒரு மனசு வந்து மாற ஆரம்பிச்சிச்சு. இதனால என்ன ஆயிடுச்சு, அருணோட இந்த ஒர்க்கிங் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அவனுக்கே தெரியாம அந்த டீம் லீடரை பார்க்கும் போதெல்லாம் அந்த சுரேஷ் வந்து சொன்ன அந்த தப்பான விஷயங்கள் தான் ஞாபகத்துக்கு வர ஆரம்பிச்சு. அதே மாதிரி இன்னொரு அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ற அந்த லேடியை பார்க்கும் போதெல்லாம் அந்த சுரேஷ் சொன்ன தப்பான விஷயங்கள் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இதனால நல்லா இருந்த அருண் வந்து வந்து இந்த இவங்க பேசுனதை கேட்டு கேட்டு இந்த நெகட்டிவ் விஷயங்கள்லாம் அவன் மனசுக்குள்ள பதிஞ்சு அவங்களுடைய பாசிட்டிவ் வந்து விஷயங்கள் எல்லாம் மற மறைஞ்சிருச்சு. ஒரு நாள் கேண்டீன்ல அருண் தண்ணி குடிக்க போகும்போது சுரேஷ் வந்து வேற ஒருத்தங்கிட்ட பேசுற ஒரு விஷயம் அவன் காதுல வருது. என்னன்னா, அருண் வந்து நல்லவனே கிடையாது, அவனுக்கு வேலையே செய்ய தெரியாது, அவன் பில்டப் கொடுத்துட்டு இருக்கான், அவன் ஜால்ரா மேனேஜருக்கு அடிச்சிட்டு இருக்கான். என்னடா இது, பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. யாரை பத்தி என்கிட்ட என்ன கேவலமா பத்தி பேசினானோ அவங்க பத்தி அவங்க கிட்டயே என்னை பத்தி கேவலமா பேசுறானே. அருணுக்கு செம்ம ஷாக் ஆயிடுச்சு. அன்னைக்கு அருண் வந்து ஒரு பெரிய உண்மை கத்துட்டான். இன்னைக்கு நம்ம கிட்ட மற்றவங்களை பத்தி தப்பா பேசுறவங்க நாளைக்கு கண்டிப்பா மற்றவங்க கிட்ட உங்களை பத்தியும் தப்பா பேசுவாங்க. இதுல எந்த மாற்றமும் கிடையாது. புரியுதா? அருண் நேரா சுரேஷ் கிட்ட போனான். சுரேஷ் வழக்கம் போல, மச்சான் வாங்க, இன்னைக்கு அந்த அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் அப்படின்னு ஆரம்பிச்ச உடனே அருண் கையை உயர்த்தி ஒரே வார்த்தை சொன்னான். இனிமே அவன் நல்ல ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு ஃபேர்ம் டிசிஷன் எடுத்தான். சுரேஷ், இனிமே நீ மற்றவங்களை பத்தி பேசுறத குறை சொல்றதையும் கிசு கிசு பேசுறது அதை காசிப் பேசுறதையும் எனக்கு விருப்பம் கிடையாது. இனிமே என்கிட்ட இதை வந்து சொல்லாத, சாரி அப்படின்னு சொல்லிட்டான். நம்ம இந்த மாதிரி குப்பைகளை கொண்டு வந்து என்கிட்ட கொட்டாத, எனக்கு வேலைகள் இருக்குன்னு முகத்துக்கு நேராக முடியாதுன்னு சொல்லிட்டு நகர்ந்துட்டான். நம்ம மனசும் எப்படின்னா ஒரு கோவில் மாதிரி, அங்கே கடவுளை வைக்கிறதா இல்லை அடுத்தவங்க கொண்டு வர அந்த காசிப்புன்ற குப்பைகளை கொட்டி வைக்கிறதான்றது நம்ம தான் டிசைட் பண்ணணும். அந்த குப்பைகள் நம்ம மனசுல இருந்து இருந்து என்ன ஆகுதுன்னா நம்மளை அறியாமலே நம்ம மனசுக்குள்ள ஒரு நாற்றம் வராது. நாற்றம் மீன்ஸ் என்னன்னா ஒரு ஒரு ஸ்லோ ஆக்கிடும். அந்த நெகட்டிவிட்டி நமக்குள்ள வந்துடுது. இந்த மாதிரி சொல்றவங்க யாரா இருக்கலாம் தெரியுமா? நம்மளுடைய ரிலேட்டிவா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். யாராவது பேச வராங்கன்னா உடனே ஒரு வார்த்தை ஓப்பனாக சொல்லுங்க, இனிமே மற்றவங்களை பத்தி என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு பிடிக்காதுன்னு நீங்க மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மளை என்ன சும்மா சொல்லுவாங்க, திமிர் பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்லைங்க, ஒரு விஷ பாம்பு கிட்ட இருந்து நம்ம விலகி இருக்கிறது திமிர் இல்லை, அது புத்திசாலித்தனம். அவங்களுக்கு நீங்க இடம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி குறைஞ்சு நீங்களும் அவங்கள மாதிரியே குறை சொல்ற ஒரு கோழையா மாறிடுவீங்க.
புரியுதுங்களா? அதனால நெகட்டிவிட்டி எந்த ரூபத்தில் வந்தாலும் அதுக்கு உங்கள் வாழ்க்கையில் இடமே இல்லைன்னு சொல்லிட்டு கதவை மூடிடுங்க. சிலர்கிட்ட நம்ம நோ சொல்லாமல் நம்ம எல்லாத்தையும் தாங்கி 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 எல்லா விஷயங்களையும் நம்ம கேட்டு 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 நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே வந்து ஒரு ஓகே ஓகேன்னு ஆயிடும். அதனால நாளைக்கு ஒரு சூழ்நிலைன்னு வரும்பொழுது அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே நமக்குள்ளே பிரிஞ்சிடும், இல்லை அந்த உறவே நமக்கு பிரிஞ்சிடும். ஆனால் அதே வந்துட்டு ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக அது சொல்ல வேண்டிய விதத்தில், இது வேண்டாங்க, இது எனக்கு பிடிக்கல, இல்லை இந்த காரியம் எனக்கு ஓகே இல்லை, நீங்கள் சொல்கிற விஷயத்துக்குள்ளே எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்னோம்னா அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பும் நமக்கு இருக்கும். அளவுக்கு மீறிய தானமும் அளவுக்கு மீறிய ஒரு பணிவுன்றது ஆபத்து. தேவையில்லாத சுமைகளை, தேவையில்லாத மனிதர்களை, தேவையில்லாத கடமைகளை, புரியுதா, துணிச்சலாக முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களோட தோளிலிருந்து அந்த பாரத்தை இறக்கி வச்சிருங்க. இந்த தேவையில்லாத சுமையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேருந்து இறக்கி வைக்கும்போது உங்கள் வாழ்க்கை எப்பவும் சந்தோஷமாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு உங்கள் லைஃபுக்கு நீங்கள் கொடுக்குற ஃப்ரீடம், புரியுதுங்களா? அன்வான்ட் பாரத்தை நீங்கள் லைஃப்பில் எப்பவும் சுமந்துக்கிட்டே இருந்து மற்றவங்களுடைய பிரச்சனைகள், மற்றவங்களுடைய விஷயங்கள், மற்றவங்களுடைய காசு இதெல்லாம் கேட்டு கேட்டு உங்கள் சந்தோஷத்தை நீங்கள் இறக்குறீங்க. உங்களுடைய இன்னர் பீஸை நீங்கள் இழந்துறீங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ ஒரு சில விஷயங்களுக்கும் ஒரு சில மனிதர்களுக்கும் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு இரக்கமே பார்க்காதீங்க, புரியுதுங்களா? ஐயோ அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க, அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. முடியாதுன்னு சொல்லிடுங்க, முடிஞ்சது, புரியுதுங்களா? உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், ஓகேங்களா? இந்த கருத்துக்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சா இன்னைக்கு நாலு மணி லைவ்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் take care, bye, love you all.